கோவில்பட்டி அருகே ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிச்சாமி தலைமையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என பக்தர்களுக்கு அன்னதானத்தை துவங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வடக்கு புது கிராமத்தில் உள்ள எம் ஜி ஆர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கடந்த முப்பத்தொன்றாம் தேதி அன்று நாட்டுக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாரணைகள் நடைபெற்றன. ஆடித்தபசு முன்னிட்டு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனுக்கு இருபத்தொன்று வகையான அபிஷேகங்கள் மற்றும் தீபாரணைகள் நடைபெற்றது. அதிமுக வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் சங்கர் கணேஷ் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார். மக்களே காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முன்னாள் முதல்வர் கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிச்சாமி தலைமையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என சிறப்பு பூஜைகள் செய்து சாமி தரிசனம் செய்த முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் நகரச் செயலாளர் விஜயபாண்டியன், ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் போடு சாமி, முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொழில் அதிபர்கள் பலர் கலந்து.